சாரி, காவல் ஆய்வாளர், அண்ணாமலை நகர்ல இருக்கிற அந்த காவல் ஆய்வாளர் அம்பேத்கர், இவர் வந்து அந்த புட்டப் கேஸ் இந்த பசங்க மேல அதிகமா போடுறாரு. புட்டப் கேஸ் போடுறப்ப இவங்க வந்து அதுல வந்து உள்ள போக மாட்டாங்க. நம்ம சும்மா சும்மா இது மாதிரி வழக்கு போட்டுட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்ஸ்காண்ட்ல இருக்காங்க. அந்த பசங்க வந்து அப்ஸ்காண்ட்ல இருக்காங்க. இந்த மாதிரி சூழல்ல வந்து ஒரு 3 ஏரியா தள்ளி, இவங்க பகுதியில இருந்து ஒரு 3 ஏரியா தள்ளி அங்க வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்ம்ல இருக்க காப்பர் கம்பி வந்து திருட்டு போகுது. இந்த காப்பர் கம்பியை திருடுனது அந்த பசங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் மேல அவங்க வந்து வழக்கு பதிவு பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 2-3 பேரை ஏதோ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அது கன்ஃபார்மா தெரியல. பட் இந்த பசங்க மற்றும் சிலர்ல வர்றாங்க. இந்த பொண்ணோட கணவர் வந்து மற்றும் சிலர்ல சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. தேடப்படும் குற்றவாளியா இருக்காங்களே தவிர அவங்க மேல வழக்கு கிடையாது, கேஸ் கிடையாது. ஆனா தேடிக்கிட்டு இருக்காங்க. புடிச்சா கேஸ் போட்டுக்கலாம். அந்த மாதிரி அவன் சிக்கனானா என்ன கேஸ் வேணா அந்த பையன் மேல போட்டுக்கலாங்கிற கண்டிஷன்ல இருக்காங்களா என்னன்னு தெரியல. பட் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பையனை தேடி இவங்க வீட்டுக்கு வர்றாங்க. இந்த பசங்க எல்லாருமே அந்த அம்மன் கோயில், அந்த தேடப்படும் அந்த பசங்க எல்லாருமே அம்மன் கோயில் காலனியை தெருவை சேர்ந்த அந்த பட்டியலின சமூக ஆண்கள் தான். இந்த பசங்களை இளைஞர்கள், ஆண்கள்னு சொல்றத இளைஞர்கள், இந்த பசங்களை தேடி உள்ள வருது இந்த காவல்துறை. உள்ள வர்றப்ப இவங்க வீடு 4வது வீடா இருக்கு. இந்த வீட்டுக்கார பையனும் அந்த தேடப்படுற ஒரு ஆள்ல இந்த வீட்டுக்கார பையனும் இருக்கான்னு சொல்லிட்டு அடையாளம் காட்டப்படுறப்ப இந்த பொண்ணு அவங்களோட உறவினர்களா 4-5 பேர் வெளியில உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்போ, இவங்களோட வாசல் படிக்கட்டுல உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ இந்த பொண்ணை வந்து கூப்பிட்டு, இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த அண்ணாமலை நகர் காவல் நிலையம் வந்து எப்பவுமே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய காவல் நிலையம் தான். இப்ப இல்ல, 92லயே, 1992லயே இந்த பத்மினி நந்தகுமார் அப்படிங்கிறவங்க அவர் கணவரை வந்து கொலை பண்ணிடுறாங்க. அவங்கள பார்க்க போன பத்மினி வந்து கற்பழிச்சு பாலியல் வன்கொடுமை செஞ்சு இது பண்ணிடுவாங்க. 92ல, 1992ல. இப்ப இது மாதிரி எப்பவுமே வந்து குற்றவாளிகளுக்கு புகலிடமா இருக்கிற ஒரு காவல் நிலையம் தான் இந்த அண்ணாமலை நகர் காவல் நிலையம். இன்னைக்கு மட்டும் அது கிடையாது. இன்னைக்கு அது மாடர்ன் ஆயிருக்கு, அவ்வளவுதான். உள்ள அங்க கூட்டு போயிட்டு இது பண்ண முடியாம பொய் வழக்கு போட்டு உள்ள தள்ளுற மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த பொண்ணு இதை தேடி வர்றாங்க. உள்ள தேடி இந்த பொண்ணு வந்து எதுக்காக அவன் புருஷன் எங்கன்னு கேக்குறாங்க. அப்ப இந்த பொண்ணு என் வீட்டுக்காரர் வந்து இல்ல, அவன் பெயிண்ட் வேலைக்கு போற பையன், கொத்தனார் வேலைக்கு போற பையன், வேலைக்கு போயிருக்காரு, சாயந்தரம் வந்தோடனே வர சொல்றேன் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. என்ன எதுக்காக தேடி வந்திருக்கீங்கன்னு இந்த பொண்ணு கேட்டிருக்குது. நான் உன்கிட்ட அது காரணம் சொல்லணுமா, என்னையும் ஏரியா தேடி வர வச்சிட்டீங்கல்ல நீங்க அப்படின்னு திமிரா பேசி அந்த வார்த்தை ஒரு மமதையான அந்த வார்த்தை, என்னையவே நீ உள்ள வந்து நீ ஏரியா போலீஸ் தானே அவரு, காவல்துறை தானே, காவல் ஆய்வாளர் ஏரியாக்குள்ள வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? ஆனா அவர் என்னையும் ஏரியாக்குள்ள வர வச்சிட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ள வந்திருக்காரு. சொல்லிட்டு இவங்க இந்த பொண்ணை வந்து முடிய பிடிச்சி இவளோட ஜாதியை சொல்லி பர தேவடியா நீ உள்ள வாடினா என்கிட்ட திமிரா கேள்வி கேட்கிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை என்ன பண்ண முடிய பிடிச்சி இழுத்து ஜீப்ல வந்து உட்கார வச்சிட்டாரு. உட்கார வச்சது அதோட அவரோட வன்மம் வந்து அடங்கலை.
சாமி படத்துல வர்ற விக்ரம் ஒரு ஸ்டைல்ல வந்து என்ன பண்றாருன்னா, ஜீப்புக்குள்ள இருக்கிற அவர் ஜீப்புல வச்சிருந்த கடப்பாரை, அந்த ராடு, கத்தி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த பொண்ணோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுறாரு. அத்துமீறி அப்படியே குற்றம் பண்ணியிருந்தா கூட அவங்க வீட்டுக்குள்ள புகுந்து வீட்டை அடிச்சு உடைக்கிறதுக்கு அவருக்கு வந்து யார் அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியல, அதிகாரம் கொடுத்தாங்கன்னு தெரியல. உள்ள புகுந்து இவங்க வீடை ஃபுல்லா அடிச்சு உடைச்சிடுறாரு. அடிச்சு உடைச்சு பெட்டு படுத்திருக்க அந்த பெட்டெல்லாம் குத்தி கிழிச்சிருக்காரு. அந்த ஸ்லாப்பு கிளாப்பெல்லாம் அடிச்சு உடைச்சு பூரா உடைஞ்சு கிடக்கு. அதோட இன்னும் அவரோட வெறி அடங்காம என்ன பண்றாருன்னா, சவுத்துல மாட்டிருக்க எங்க தலைவர் சிதம்பரம் தொகுதியின் எம்பி எங்க தலைவரோட போட்டோவை கீழே தூக்கி போட்டு உடைச்சிருக்கிறாரு. அம்பேத்கர் போட்டோ அங்க இருந்திருக்கு. அம்பேத்கர் பேரு, இவர் பேரு அம்பேத்கர், ஆனா அம்பேத்கர் போட்டோவை தூக்கி கீழே தூக்கி போட்டு உடைச்சிருக்காரு. இதை விட இன்னும் உச்சபட்சமா போய் ஒரு மனநோயாளி மாதிரி என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த குழந்தை அப்ப வந்து இந்த குழந்தைக்கு ஒரு வயசு, இப்போ 1.5 வயசுன்னு நினைக்கிறேன். ஒரு வயசு அந்த அந்த சம்பவம் நடக்கிறப்ப இந்த குழந்தைக்கு ஒரு வயசு. இந்த குழந்தைக்கு பர்த் சர்டிபிகேட் இருக்குல்ல, அதை எடுத்து படிச்சு பார்த்து கிழிச்சிருக்காரு. பர்த் சர்டிபிகேட் மேல என்ன வன்மம் இருக்குன்னு தெரியல, அதை கிழிச்சு போட்டிருக்காரு. அவ்வளவு பெரிய மனநோயாளி மாதிரி அங்க வந்து நடந்துட்டு இந்த பொண்ணோட பேக்ல இருந்து 5 சவர நகை. அந்த நகை எப்படி வந்துச்சுன்னா, இந்த பாப்பாவுக்கு பர்த்டே முடிஞ்சு 10 நாள் தான் ஆயிருக்கு. அந்த பர்த்டே ஃபர்ஸ்ட் பர்த்டேவுக்கு அவங்க ஃபேமிலி ரிலேஷன்ஸ் எல்லாம் செஞ்ச அந்த மொய் வைப்பாங்களா, அந்த மாதிரி வந்து செஞ்சதுல 5 சவர நகை இவளோட பேக்ல வச்சிருக்கா. 80,000 மொய் பணம் அந்த காசு வச்சிருந்திருக்கிறா. இந்த பொண்ணோட கொலுசு, இந்த பாப்பாவோட கொலுசு வெள்ளி வந்து 1/4 கிலோ வெள்ளி வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் காவல்துறை என்ன பண்ணுச்சு, பறிமுதல் பண்ணிட்டு போயிடுச்சு. அதோட அந்த பையனை இவன் ஹஸ்பண்டோட மாமாட்ட வந்து காரு இரவல் வாங்கி வச்சிருக்காங்க இந்த ஃபங்க்ஷனுக்காக, அங்கங்க போக வர தேவைப்படும் சொல்லிட்டு ஒரு காரை இரவல் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த கார் மேல எஃப்ஐஆர் போட்டு அந்த காரையும் தூக்கிட்டு போயிடுறாரு. கார் வந்து இதுக்காக திருட்டு வேலைக்கு பயன்படுத்தின காருன்னு சொல்லிட்டு அதையும் தூக்கிட்டு போயிடுறாரு. அதை அடிச்சு அதுக்குள்ள ஏதோ ஊத்தி எல்லாம் கொண்டு போயிடுறாரு. இவ்வளவு அதாவது எவ்வளவோ கொலைகள் கொள்ளைகள் படுகொலை எவ்வளவோ 5000 கோடி திருடி இருப்பான ஆருத்ராவெல்லாம் யாருமே வந்து இதுவரை வந்து கேள்வி கேட்டாங்களா இந்த காவல்துறைங்கிறது தெரியல. ஆனா இந்த ஒரு காப்பர் கம்பி திருடுனாங்க அப்படிங்கிற அந்த வழக்குக்கு அது பொய் வழக்கு உண்மை வழக்கு எதுவுமே உண்மைத்தன்மையை கூட நிரூபிக்காம இந்த பொண்ணை வந்து பொய் வழக்கு போட்டு கணவன் திருடுனாங்கிறதான் உன்னோட பார்வை. ஆனா இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, இதை தூக்கிட்டு போய் இதை வந்து கார்ல வச்சு சாரி ஜீப்ல வச்சு கூட்டு போறப்ப ஒரு பெண் காவலர் கூட கிடையாது. ஒரு பெண் காவலர் இல்லாம இந்த பொண்ணை வந்து விசாரணைக்கு வா, உன்னை விசாரிக்கிறேன் காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. அங்க கூட்டு போயிட்டு அங்க வந்து அந்த சேர்ல உட்கார்ந்து அந்த பெஞ்ச் மாதிரி எப்பயுமே எல்லா காவல் நிலையத்திலும் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த பெஞ்ச்ல உட்காந்துட்டு இருந்திருக்கா. என்ன நீ பெஞ்ச்ல எல்லாம் உட்காந்துருக்கா, கீழே இறங்கி உட்காருன்னு இருக்கிறாரு ஒரு காவல் ஆய்வாளர். உன்னை வந்து பெஞ்சில் உட்கார சொல்லி யார் உன்னை உட்கார அதிகாரம் கொடுத்தா, கீழே இறங்கி உட்காரு அப்படின்னு சொல்லி கீழே உட்கார வச்சிருக்காரு. ஒரு மனித உரிமை மீறல் ஒரு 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 குற்றவாளியாவே இருந்தாலும் அவங்கள வந்து நீ இந்த மாதிரி நடத்தக்கூடாது அப்படிங்கிறதே தெரியும். இத்தனைக்கும் அவர் வந்து சட்டம் வேற படிச்சிருக்காராம். இது கூட தெரியாம அவர் எப்படி ஒரு காவல் ஆய்வாளரா இருக்காரு அப்படிங்கிறது தெரியல. இவ அது மாதிரி இறங்கி கீழே உட்கார வச்சது ஒரு பண்ணிட்டு நைட்டு இரவு 12 மணி வரை காவல் நிலையத்திலேயே வச்சிருந்துருக்குறாங்க அந்த பொண்ணை.
ஒரு பொண்ணை வந்து 6 மணிக்கு மேல காவல் நிலையத்தை வைக்கக்கூடாதுங்கிற சாதாரண அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத 12 மணி வரை காவல் நிலையத்திலே வச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் மேஜிஸ்ட்ரேட்டை கூட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் 3 மணிக்கு கொண்டு போய் சிறையில விட்டுருக்காங்க. விடிய காலையில 3 மணிக்கு சிறையில விட்டுருக்காங்க. அதுக்கு சிறையில விட்டதுக்கு அப்புறமா சிறையில வந்து 3 நாள் இந்த பொண்ணை நிர்வாணமா விட்டு அடிச்சிருக்காங்க. பால் குடி மரக்கடிக்காத இந்த குழந்தைய இந்த பொண்ணுகிட்ட இருந்து பிரிச்சு அவங்க அம்மாட்ட கூட டெஸ்ட், இந்த பொண்ணு பாலுக்காக அழுதுருக்கு. மருத்துவமனையில போயிட்டு என்ன இப்ப குழந்தை வந்து பசிக்கு அழுதுருக்குற அந்த டெஸ்ட் கூட்டு போறப்ப, உள்ள கூட்டு போறப்ப அந்த டெஸ்ட் கூட்டு போவாங்க இல்லையா மருத்துவமனைக்கு. அப்ப இது பசிக்கு அழுத குழந்தைய பால் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பிள்ளைய பிரிச்சிருக்காங்க. இது இதெல்லாம் யாரு இந்த உங்களுக்கு கொடுத்தது? யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? இவர் என்ன என்ன சைக்கோ ஆயிட்டாரான்னு தெரியல. இப்படிப்பட்ட மனநோயாளியை எப்படி வந்து காவல்துறையில வச்சிருக்காங்கன்னு தெரியல. இந்த பொண்ணை பிரிச்சு கொடுத்துட்டு இந்த குழந்தைய வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு இந்த பொண்ணை உள்ள கூட்டு கொண்டு போயிடுறாங்க. சரி, இந்த பொண்ணு தப்பே பண்ணியிருந்தா கூட இந்த குழந்தைய அம்மாவை பிரிக்கிறதுக்கான அதிகாரம் யார் கொடுத்தது அவருக்கு? அந்த அந்த அதை எப்படி அவர் வந்து அது பண்ணுவாரு? இவ பால் கட்டிக்கிட்டு அங்க போயிட்டு அதை வந்து ஒரு ஒரு பெண்களுக்கு அதோட அந்த வலி அனுபவிச்சா மட்டும் அதோட வலி தெரியும். இப்ப 12 நாளும் பாலை கறந்து கறந்து பாத்ரூம்ல ஊத்தி இருக்கான். தான் தெரியும். பெரிய நீங்க கொடுமைகள் பேச தாய் வந்து பால் குழந்தை பேர் அந்த பிரசவ வலியவே வந்து மலையளவு வலின்னு சொல்லுவாங்க. அதை விட மோசமான வலி இந்த பால் கட்டிக்கிட்டு படுற வலி. அதை 12 நாள் அனுபவிச்சிருக்கா. பாத்ரூம்ல கறந்து கறந்து ஊத்தி இருக்கா ஒரு தாய்ப்பாலை. இந்த அளவுக்கு அந்த பொண்ணை வந்து அவங்க சித்திரவதைப்படுத்தியிருக்காங்க. இதோட உள்ள இருக்க பொண்ணு மேல இப்ப இவ வந்து காவல் நிலையத்தோட கண்ட்ரோல்ல உள்ளுக்குள்ள சிறையில தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க பொண்ணு மேல கம்மாபுரம் ஸ்டேஷன், கம்மாபுரம் ஏரியால ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னு இந்த பொண்ணு மேல புட்டப் கேஸ், உள்ள இருக்க பொண்ணு மேல புட்டப் கேஸ் போட்டு 10,000 ஃபைன் வாங்கியிருக்காங்க. ஃபைன் கட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஜெய்பீம் படத்துல நடந்ததை விட ரொம்ப மோசமா ஒரு விஷயத்த வந்து இந்த காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் வந்து அவரோட அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி இது மாதிரி பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, பெயில் கிடைச்சி இந்த பொண்ணு வெளியில வந்துருச்சு. வெளியில வந்ததுக்கப்புறம் நிம்மதியாவது இருப்போம், இதோட போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க விடாத இந்த பொண்ணு என்ன பண்றது, நைட்டு 12 மணி 1 மணிக்கு 2 மணிக்கு போய் கதவை தட்டிட்டு பக்கத்து வீட்டு குமார் வந்திருக்கேன் கதவை தர அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்றது. ஜன்னல் வழியா வந்து டிஸ்டர்ப் பண்றது. யார் ஆல்ரெடி ஜன்னல்லாம் அடிச்சு உடச்சு வச்சிருக்காங்க, இருந்தாலும் அந்த பக்கம் நின்று வந்து இந்த பொண்ணை தூங்க விடாம டார்ச்சர் பண்றது. ஆமா, இல்ல இல்ல, யூடியூப் சேனலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அதுக்கப்புறமா தான் இந்த பொண்ணு வந்து என்னை வந்து தொடர்புக்கு வர்றாங்க. என்னால நிம்மதியா இருக்க முடியல, ஒரு 100 நாள் வேலை, ஹஸ்பண்டை வந்து பார்த்தா சுட்டு கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. அந்த பையனை மட்டும் கிடையாது, ஏரியால அந்த 5 பேரையுமே எங்க பார்த்தாலும் சுட்டு கொன்றுவேன், அவங்க சிக்குனாங்கன்னா சுட்டு கொன்றுவேன் அப்படிங்கிறாரு. அப்போ அது அப்படி சுட்டு கொல்றதா இருந்தா ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை வந்து கொலை பண்ணவங்கள எத்தனை பேர் இவங்க கண்டுபிடிச்சு இந்த காவல்துறை சுட்டு கொண்டிருக்குது?
ஒரு சாதாரண மின் கம்பி, ஒரு காப்பர் கம்பி காணா போனக்காக சுட்டு கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியாவுக்குள்ள வந்து எல்லாத்தையும் அப்படி பயமுறுத்தி வைக்கிறது, மிரட்டுறது. இவங்க அதெல்லாம் பயந்துகிட்டு என்ன பண்றது, அந்த அந்த பையன் வந்து இந்த ஊருக்கே வரல, எங்கேயோ இருக்கானுங்க, எங்கேயோ அப்ஸ்காண்ட் ஆகி இருக்கிறான். அப்ப அந்த பையனை நீ பார்த்த, நீ வந்து உள்ள அரெஸ்ட் ஆகலைன்னா உன்னை வந்து உன் புருஷனை பார்த்தனா கொன்றுவேன், நீ வந்து இப்ப நான் சொல்ற மாதிரி நீ வந்து எனக்கு வந்து வாக்குமூலம் கொடுத்து நீ சைன் பண்ணலன்னா உன் புருஷனை கொன்றுவேன், சுற்றுவேன், உன் புருஷனை காலில் சுட்டு நடக்க விடாம பண்ணிடுவேன், சுட்டு கொன்றுவேன். இப்படி அவளை பயமுறுத்தி பயமுறுத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணே வாக்குமூலம் கொடுத்துருக்கு. பாலிமர் செய்தியில நான் தொடர்ச்சியா நான் சொல்றேன், பாலிமர் செய்தி எந்த ஒரு செய்தி வருது அப்படின்னா அதோட உண்மைத்தன்மை தெரியாம தயவு செஞ்சு போடாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நீ எப்பயுமே விசிகாவை எதிர்ப்பு நிலையில நடத்துறீங்கிறது அது வேற விஷயம். ஆனா ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, இப்பயும் உங்களோட டிஆர்பி தான் ஏறணும் அப்படிங்கறதுக்காக அந்த அந்த பொண்ணு மேல நீங்க வந்து அந்த பொண்ணு மேல ஒரு குழந்தை மேல அது மாதிரி ஒரு ஒரு இதுவே ஒரு குழந்தை தான், 22 வயசு தான் ஆகுது. இவனை வந்து இது மாதிரி ஒரு அட்ராசிட்டி பண்ணி இப்போ வன்கொடுமை நடந்திருக்கு. கதறா, ஒரு ஒரு யூடியூப் சேனலா போய் கதறா. அந்த பிள்ளைய வந்து நீங்க வந்து அந்த பொண்ணுக்கான நியாயம் என்னங்கிறத விசாரிக்காம காவல் ஆய்வாளருக்கு ஆதரவா ஒரு டாக்குமெண்ட்ரி போடுறீங்க. அந்த மாதிரி வந்து பண்றப்ப இப்போ வந்து இதுக்கப்புறம் என்னன்னா, அந்த பாலிமர் செய்தியில போட்ட அந்த டாக்குமெண்ட்ரி, அந்த பொய்யான டாக்குமெண்ட்ரி அந்த வீடியோ வச்சு என்ன பண்றாரு, இப்போ வந்தோடனே அவரை அதாவது இந்த பொண்ணு மேல போட்டது பொய் வழக்கு அப்படிங்கிறத அவரால் நிரூபிக்க முடியல, பொய் வழக்கு தான் அப்படிங்கிறத, சாரி உண்மையான வழக்கு தாங்கிறத நிரூபிக்க முடியல. நாங்க பொய் வழக்கு பொய் வழக்குன்னு எல்லா இடத்துலயும் வந்து சொல்லிட்டு இருக்கா. இதை வந்து என்னன்னா இந்த மாதிரி வெளியில வந்துருச்சு, நம்ம வந்து நம்மளோட முகத்திரை வந்து கிழிஞ்சிருச்சு, நம்ம வந்து பெரிய பில்டப் எல்லாம் பண்ணி வச்சிருந்தோம், ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருந்தோம், இப்படி உடச்சு விட்டுருச்சே இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இவர் வந்து பாலிமர் செய்தியிலயோ இல்ல வேற இந்த மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியால நம்ம வந்து கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை, பொய்யான வீடியோவை ரெடி பண்ணி அவர் கொடுத்துடுறாரு. கொடுத்து அந்த வீடியோவை வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த இவங்க ஏரியாவுக்குள்ள போயிட்டு அந்த பசங்க கிட்ட அந்த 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 வீடியோல வந்திருக்க அந்த 3 சின்ன பசங்களுக்கு அந்த இவங்களோட கணவர் வந்து சரக்கு வாங்கி கொடுத்தா ஒரு வீடியோ, அதுக்கு வந்து இந்த பொண்ணு துணை போனதா அந்த அந்த வீடியோல சொல்லியிருக்கிறாங்க. அந்த திருட்டுக்கு இந்த கணவருக்கு இந்த பொண்ணு துணை போச்சு அப்படிங்கறத அந்த வீடியோல இருக்குது. அந்த அந்த பசங்க இருக்காங்கல்ல, அந்த பசங்க கிட்ட போய் மிரட்டி இது கம்ப்ளைண்ட் கேட்கிறாரு. இப்போ கரண்டா நடந்துட்டு இருக்குது. ஏரியாக்குள்ளேயே மறுபடியும் போய் அட்டுழியம், நீ வந்து சொல்லு, உன்னை வந்து சரக்கு வாங்கி கொடுத்தான்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஏன் கன்ஃபார்மா இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, அந்த ஏரியாக்குள்ள போய் விசாரிச்ச ஒரு வழக்கறிஞர் பாண்டியராஜன் அப்படிங்கிற வழக்கறிஞர் கிட்ட அந்த பையன், அதுல 3 பேர்த்துல ஒரு பையன் அவனே நேரடியா பேசியிருக்கான். நான் உங்களுக்கு அந்த வீடியோ எல்லாத்துக்குமே கொடுக்குறேன். அந்த பையன் பேசியிருக்கான், போலீஸ் வந்து என்ன மிரட்டுறாரு அப்படின்னு ஒரு 8-9 வயசு பையன்
பாலத்துக்கு கீழே வர சொன்னாங்க போலீஸ்.
பாலத்துக்கு கீழே போலீஸ் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசுறாங்க. அதை அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி போய் அவங்கள மிரட்டி இவங்களுக்கு என்ன அப்படி என்ன இவங்க பண்ணிட்டாங்கன்னு இவ்வளவு வன்மமா அவர் செயல்படுறாருன்னு தெரியல.
அவளுக்கு ஒரு நியாயம் கேட்டு தானே வர்றான். என் மேல பொய் வழக்கு போட்டாங்க, என் வீட்டுல இருக்க பொருள்லாம் போயிடுச்சு, என்னோட வாழ்வாதாரத்துக்கு இல்ல, 100 நாள் வேலைக்கு கூட அவளை கூப்பிட மாட்டாங்கன்னு தான் எனக்கு கால் பண்றான். ஏன்னா 100 நாள் வேலைக்கு போனா கூட வழக்கு இருக்கு, நீ போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவ தானே என்னை ஒதுக்குறாங்கக்கா, என்கிட்ட யாருமே பேச மாட்டாங்கன்னு தானே என் லைன்ல வரேன். நான் அதுக்கப்புறமா தான் நான் கூட்டு வரேன். வாழ்வாதாரமே இல்லாம நிக்கிற ஒரு பிள்ளைக்கு நம்ம வந்து கூட நிக்கிறோம். நீ இன்னும் மேலே வாழ்வாதாரத்தை நீ பாதிக்கப்படுற செய்றீங்கன்னா என்ன விஷயம்? அதை எப்படி ஏத்துக்க முடியும்?